18லேருந்து 22% கிட்ட விஜய்க்கு வாக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதே ஸ்டான்ஸ் தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். விஜய்க்கு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 18லேருந்து 22% வாக்குகளை பெறுவார் அவர். அதாவது வாக்கு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 90 லேக்ஸ் வந்து விஜய்க்கு கிடைக்கும். 1 குரோருக்கு கீழே 90 லேக்ஸ்க்கு மேலே அந்த ஃபிகர் தான் நான் நிற்கிறேன். அந்த ஃபிகரில் தான் நானும் நிற்கிறேன் இப்போ.
ஓகே சார், விஜய் சரௌண்டிங்கில் வந்து நிறைய சர்வேஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய டிவியில் பார்க்க முடியும். எல்லாருமே 35%, 45% அப்படிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் 50% விஜய் வருவார் அப்படின்லாம் போடுறாங்க. நீங்கள் வந்து 18%ல கன்ஸ்டெயின் பண்ணுறீங்க. நம்ம எடுத்தும் போது 8%ல இருந்தார். அதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு அது 18%ஆக மாறுது. அப்போ அந்த 33 40 சாத்தியம் தானே?
சாத்தியம்தான். அந்த பாருங்க, நீங்கள் இப்போ சொன்னீங்க நான் சுற்றுப்பயணம்லாம் நான் போகல. நான் தமிழ்நாடு கொஞ்சம் நிறையா விஷயங்களுக்காக நான் போனேன். நான் சிதம்பரம், சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில், கும்பகோணம், திருவண்ணாமலை இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் போனேன். ஸோ சர்வேலாம் கிடையாது, வெறும் சோஷியல் டாக் தான். இப்போ அதாவது எதுக்காக நான் சோஷியல் டாக்கு வெறும் சர்வே கிடையாது அப்படின்னு சொல்ல வரேன்னா, இப்போ வந்து it is too early. மே மாதம் ஏப்ரல் மாதம் எதுக்காக கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி வந்தது, பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தலைமை மாற்றம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல இந்த கூட்டணி ஜெல் ஆகுதா, கிரவுண்ட்ல ஒர்க் ஆகுதா, மக்கள் கிட்ட எப்படி இருக்குங்கிறதுக்காக அப்ப எடுத்தோம் நம்ம. இப்ப நம்ம எடுத்தோம் அப்படின்னா it will be irrelevant. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே இப்போ நான் ஆந்திர பிரதேஷ் வச்சுக்கிறேன். ஆந்திர பிரதேஷ் வந்து 2023 கன்ஃபர்ம்டா வந்து ஜெகன் தான் திரும்பி வராருன்னு தான் எனக்கு நியூஸ் வந்தது. டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி நினைக்கிறேன், 13ஓ 14ஓ 2023 நான் ஃப்ளைட்டில் ஏறி உட்காடுறேன். வைசாக்கு நான் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்காக போகிறேன். என்ன ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தனே தெரிஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் அன்னைக்கு ராத்திரியே நான் ட்வீட் போட்டேன், looks like Jagan is not going to come back. அவ்வளோதான். நான் போன இடங்கள் எல்லாமே விஜயவாடா, வைசாக், ஓங்கோல், நெல்லூர் எல்லாம் அர்பன் ஏரியாஸ் தான். அர்பன் ஏரியாஸ்ல எங்கேயுமே ஒருத்தர் கூட எனக்கு ஜெகன்கிற பேர் சொல்லலை. ஆனால் ஜெகன் வரமாட்டேன்னு சொன்னாங்க, எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னாங்க. டிடிபி வருமானம் தெரியாது அப்ப. ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்போதுமே ஒரு December is the ideal time.